Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை நீங்கள் போடுறதுனால உங்களோட நரைமுடி முழுவதுமே இயற்கையான முறையில் கருமையாக மாறுறதுக்கும், நிரந்தரமாக கருமையாக இருக்கிறதுக்கும், சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராமல் இருக்கிறதுக்கும் இது மாதிரி நீங்கள் ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி போட்டு பாருங்கள். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஹேர் டையை போடுறதுனால உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் தீரும், பொடுகு தொல்லையும் இருக்காது, வழுக்கையான இடத்துல கூட உங்களுக்கு முடி வளரக்கூடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹேர் டை என்னன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இப்போ பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போது ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து திரிபலா பொடி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நெல்லிக்காய், தாண்டிக்காய், அப்புறம் கடுக்காய், இது மூணுமே மிக்ஸ் பண்ணி சரிசமமான அளவில் எடுத்து இந்த பொடியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை நம்ம இந்த ஹேர் டையை மிக்ஸ் பண்ணும்போது நம்மளோட முடி வந்து நல்ல வளர்ச்சி ஏற்படுகிறது. அப்புறம் வந்து கருமையாக இருக்கிறதுக்கும் வழுக்கையான இடத்துல முடி வளர்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த திரிபலா பொடி போடுறதுனால நம்மளுக்கு ஹேர் டை எல்லாம் போட்டு நம்ம ஊற வைக்கும்போது சளி பிடிக்குமே அப்படின்ற தொந்தரவும் இருக்காது, தலைபாரமும் இருக்காது. அதுக்கு நம்ம இந்த திரிபலா பொடி ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். நம்ம இரும்பு கடாய் இந்த இயற்கையான ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கிது. அதில் ஃபுல் அயன் இருக்கிறதுனால நம்மளுக்கு தலைமுடிகளுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை தரத்துக்கு தான் நம்ம இந்த இரும்பு கடாய் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த திரிபலா பொடி வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம்.
அடுத்தது வந்து நான் ஒரு இன்ஸ்டன்ட் தான் எடுத்திருக்கேன்.
அடுத்தது நம்ம இதில் பார்த்தோன்னா ப்ரூ பொடி தான் எடுத்திருக்கோம்.
ப்ரூ வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
இன்ஸ்டன்ட் ப்ரூ காஃபி பொடி தான் நம்ம எடுத்திருக்கோம்.
நீங்கள் இதை கூட யூஸ் என்ன வேலையும்
இது வந்து ரெண்டு ரூபா பேக் எடுத்திருக்கோம். இது அப்படியே நம்ம ஒரு பேக் நம்ம இதில் யூஸ் பண்ணலாம். இந்த காஃபி ஹேர் டைக்கு ஏன் பயன்படுத்துகிறோன்னா, நம்ம உச்சந்தலையில் நல்ல ஒரு தூண்டுதல் ஏற்படுத்தி அதனால் நம்மளுக்கு நல்ல முடி வளர்ச்சி ஏற்படுத்துது.
இதில் நான் வந்து ஒரு ரூபா எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டு ரூபா பாக்கெட்டு.
வழுக்கையான இடத்துல கூட முடி வளரக்கூடும். அப்புறம் அதோட மயிர்கால்களை வந்து நல்ல இரத்த ஓட்டம் ஏற்படுது. அதனால் நம்மளுக்கு முடி உதிர்வு பிரச்சனையே இருக்காது. நம்மளோட முடி வந்து நல்ல சைனிங்காக சாஃப்டாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. தலையில் உள்ள அந்த மேல் தோள்களில் வந்து ஈரப்பதத்தை தக்க வைக்க இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால் நம்மளோட முடி வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் ஆகுது.
இந்த
காஃபி பொடி நம்ம ஹேர் டையில் மிக்ஸ் பண்ணி போடும்போது அதோட நிறத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு தான் நம்ம இந்த காஃபி பொடி யூஸ் பண்ணுறோம். அடுத்தது நம்ம இதில் எடுத்துருக்கிறது வந்து மருதாணி பொடி தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லேயே இந்த மருதாணி பொடி கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நாங்களே இந்த மருதாணி பொடியை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் ஒன்பது வகை இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு தான் நாங்கள் இந்த மருதாணி பொடி ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது நல்ல முடிக்கு ஒரு ஹெல்த்தியும் இயற்கையானதுமாக இருக்கிறனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம். ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு இந்த ஹேர் டை பேக் கிடச்சிரும். இந்த உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீட்டிலேயே மருதாணி செடி இருந்தாலும் அதை பறித்து நீங்கள் காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம இந்த மருதாணி பொடி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து திரிபலா பொடி, அப்புறம் காஃபி பொடி, அதுக்கப்புறம் இந்த மருதாணி பொடி சேர்த்துருக்கோம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது மூணுமே நம்மளோட முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. அதனால் நம்மளோட நரைமுடி வந்து நிரந்தரமாகவே கருமையாக மாறுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம இயற்கையான முறையில் நம்ம இப்படி ஹேர் டையை அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து சைடு எஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை, சளி தொந்தரவும் வராது, தலபாரமும் இருக்காது. உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கும் வழுக்கையான இடத்துல முடி வளரக்கூடியதும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்கள் முடி வந்து நரைமுடி சீக்கிரமே கருமையாக மாறுறதுக்கும் நிரந்தரமாகவே கருமையாகிறதுக்கும் திருப்பி உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், நம்ம நார்மல் தண்ணி தான் இதில் ஊற்றுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்குமே நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் போடலாம், இல்லாட்டி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் போடலாம். இப்போ இந்த ஹேர் டையை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கட்டியிலே இல்லாத மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சு இது ஒரு கொதி வர வரைக்கும் வச்சிடலாம். ஒரு நிமிஷமே போதும், அதுலேயே நல்ல ஒரு கொதி வந்துடும். பாருங்கள், அதோட நிறமே நல்லா சேஞ்ச் ஆகுது. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நைட் நல்லா இது ஊறட்டும். ஊற ஊறவே உங்களுக்கு வந்து இதில் உள்ள அயனெல்லாம் இந்த ஹேர் டையில் இறங்கும். அதுக்கு தான் ஒரு நைட் ஊற சொல்கிறோம். அதோட கலரும் நல்லா அதிகரிக்கும். பாருங்கள், ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு, நல்லாவே காஞ்சிருச்சு. அதோட நிறமே பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதனால் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வர வச்சிடலாம். பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம இதை திருப்பியும் கொஞ்சமாக சூடுபடுத்திடலாம். அதாவது கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம சூடுபடுத்தினா போதும். பாருங்கள், நல்லா அந்த கெட்டியாக இல்லாத மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இயற்கையான முறையில் நம்மளுக்கு ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு இந்த ஹேர் டையை மாற்றிக்கலாம். நம்ம இந்த ஹேர் டையை போடுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹேர் டையை ஃபுல்லாக தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் சீயக்காய் ஷாம்பெல்லாம் போட வேண்டாம், வெறும் தண்ணியில் தான் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.